வணக்கம். எக்ஸாம்ல உங்க முழு திறமையும் காட்டி சூப்பரா மார்க் வாங்க ரெடியா? வாங்க, உங்க மார்க்ஸ உடனே அதிகரிக்க போற நாலே நாலு பவர்ஃபுல் ரகசியங்களை பத்தி இப்போ பார்க்கலாம். நம்மில் நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும் இல்லையா? ராத்திரி பகலா உட்கார்ந்து படிப்போம், ஆனா மார்க் ஷீட்ல அதோட ரிசல்ட் தெரியவே தெரியாது. ஏன் இப்படி நடக்குது? இங்கதான் விஷயமே இருக்கு. எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுனா உங்களுக்கு எவ்வளவு விஷயம் தெரியுங்கிறத மட்டும் பொறுத்தது இல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த விஷயத்த கொடுத்திருக்கிற டைம்ல பேப்பர்ல நீங்க எப்படி பிரசன்ட் பண்றீங்கங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ உங்க கடின உழைப்புக்கும் நீங்க வாங்குற மார்க்குக்கும் நடுவுல இருக்கிற அந்த கேப்பை சரி செய்ய ரொம்ப சிம்பிளான ஆனா செம்ம பவர்ஃபுல்லான 4 ரகசியங்கள் இருக்கு. நம்மளோட முதல் ரகசியம் உங்க ஆன்சர் பேப்பரோட மொத பக்கத்துலயும் கடைசி பக்கத்துலயும் தான் ஒளிஞ்சிருக்கு. ஒருவேளை நீங்க இதை பெருசா கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க? வாங்க பாப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க பேப்பரை திருத்துறவங்க முதல்ல பாக்குறது உங்க முதல் பக்கத்தை தான். அத அடிச்சு திருத்தாம ரொம்ப நீட்டா இருந்தா பார்த்தோன்னே ஆஹா, இந்த ஸ்டூடெண்ட் நல்லா படிச்சிருக்காங்கன்னு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அதே மாதிரி கடைசி பக்கமும் நீட்டா இருந்தா ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோட உங்க பேப்பரை முடிப்பாங்க. இது உளவியல் ரீதியாவே உங்க மார்க்ல ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓகே, நீட்டா எழுதுறது முதல் கடைசி பக்கத்துக்கு மட்டும் இல்ல, முழு பேப்பருக்குமே முக்கியம். அதுக்கு நமக்கு தேவையான கருவி என்ன? அதுதான் நம்ம ரெண்டாவது ரகசியம், உங்களுடைய பெஸ்ட் பேனா. ஆமா, நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, ஒரு சாதாரண பேனாவால உங்க தேர்வு முடிவையே மாத்த முடியும். உங்க பேனா அது உங்க ஆயுதமா இல்ல பலவீனமா? பாருங்க, ஒரு நல்ல பேனானா ஸ்மூத்தா ஒரே சீரா எழுதும். உங்க கையெழுத்த அழகாக்கும், உங்க ஸ்பீடையும் அதிகரிக்கும். ஆனா ஒரு தப்பான பேனா கையெழுத்த கெடுத்து நேரத்தை வீணடிச்சு கடைசியில கை வலிக்கத்தான் வைக்கும். எக்ஸாம் ஹால்ல ஒவ்வொரு செகண்டும் முக்கியம் இல்லையா? இப்ப நாம மூணாவது ரகசியத்துக்கு வந்தாச்சு. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது திடீர்னு எல்லாம் மறந்து போன மாதிரி ஒரு ஃபீல் வருமா? நல்லா மனப்பாடம் பண்ணின ஆன்சர் கூட அப்ப ஞாபகத்துக்கு வராது. அந்த ஒரு பயங்கரமான மொமெண்ட்டை எப்படி சமாளிக்கிறது? இந்த மறதியை ஜெயிக்க ஒரு சூப்பர் சிம்பிள் வழி இருக்கு. ஒவ்வொரு பதிலையும் ஒரு முக்கியமான வார்த்தையோடயோ அல்லது ஒரு கான்செப்டோடயோ லிங்க் பண்ணுங்க. அதுதான் உங்க ஞாபக சக்தியை தூண்டி விடுற ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த டெக்னிக் உண்மையிலே பிரமாதமா வேலை செய்யும். நீங்க படிக்கும்போதே ஒவ்வொரு பதிலுக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல ஒரு பதில் மறந்துட்ட மாதிரி தோணுச்சுன்னா கவலையே படாதீங்க. அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை மட்டும் எழுதுங்க. அந்த ஒரு வார்த்தை உங்க மூளையில ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை ஞாபகப்படுத்தி முழு பதிலும் அருவியா கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆக உங்க பேப்பர் இப்ப நீட்டா இருக்கு, உங்ககிட்ட பெஸ்ட் பேனாவும் இருக்கு, பதில்களும் மறக்காம ஞாபகத்துக்கு வருது. ஆனா இது எல்லாத்தையும் சரியான நேரத்துக்குள்ள முடிக்க முடியுமா? இங்க தான் வருது நம்மளோட நாலாவது மிக மிக முக்கியமான ரகசியம், TimeManagement.
இது ஒரு பர்ஃபெக்டான கேம் பிளான். மொத 5 நிமிஷம் முழு கொஸ்டின் பேப்பரையும் ஒரு தடவை படிச்சு எந்த கேள்விக்கு முதல்ல பதில் எழுத போறோம்னு பிளான் பண்ணுங்க. அடுத்த 160 நிமிஷம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பதில்களை முதல்ல எழுதி முடிங்க. கடைசி 15 நிமிஷம் நீங்க எழுதின எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணணும். ஏதாவது கேள்வி விட்டு போயிருக்கான்னு பார்க்கணும். இந்த பிளானை ஃபாலோ பண்ணா டென்ஷனே இல்லாம எக்ஸாம முடிக்கலாம். இந்த 4 ரகசியங்களும் இப்போ உங்க கையில இருக்கு. இனிமே தேர்வுனாலே பயம் இல்லாம ரொம்ப நம்பிக்கையோட நீங்க எதிர்கொள்வீங்கன்னு நம்புறேன்.
நாம பார்த்த 4 முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா ஞாபகப்படுத்திக்கலாம். 1, முதல் மற்றும் கடைசி பக்கத்தை நீட்டா வச்சுக்கிறது. 2, உங்க பெஸ்ட் பேனாவை தேர்ந்தெடுக்கிறது. 3, எதையும் மறக்காம இருக்க ஸ்டார்டிங் பாயிண்ட் டெக்னிக். 4, டைமை ஒரு ப்ரோ மாதிரி மேனேஜ் பண்றது. இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி தான் வெற்றிங்கிறது தற்செயலா நடக்கிற விஷயம் கிடையாது. அது சரியான தயாரிப்பு மற்றும் சரியான திட்டத்தோட விளைவு. இப்போ அந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கும் தெரியும்.
சரி, இந்த ரகசியங்கள் எல்லாம் இப்போ உங்ககிட்ட இருக்கு. இதுல எந்த ரகசியத்தை நீங்க முதல்ல மாஸ்டர் பண்ண போறீங்க? யோசிங்க, செயல்படுங்க, வெற்றி அடைங்க.